இந்த மாதிரி டிராவல் பண்ணிக்கிறது மூலமாக உங்களது குடும்ப வாழ்க்கையில சில மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் கொண்டு வர முடியும் நண்பர்களே. எனவே தவிர்க்க வேண்டாம். உங்களது அன்புக்குரிய உங்களது டிராவல் பண்ணிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வாரம் அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரையிலான தமிழ்ல வந்து புரட்டாசி ஐந்தாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை நமது மீனராசி நண்பர்களுக்காக மட்டுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்கள் அழுத்தி விட்டால் தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாரம் எத்தனை கிரக நிலை மாற்றங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக இருபத்தி ஐந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்னைக்கு, அது புரட்டாசி மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்ந்து செல்கிறாருங்க. கடைசி மாற்றமாக அதே தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது இருபத்தி ஏழு ஒன்பது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் நகர்கிறாருங்க. அவர் சிம்மத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் கன்னிக்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனுடன் இணைந்து கொள்கிறார். ஸோ இந்த மாதிரியான மூன்று விதமான மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்கிறது. இந்த மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை முயற்சித்து பார்க்கலாங்க. இந்த வாரம் முயற்சிக்கு உகந்த ஒரு வாரமாக அமைகிறது. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்ல வகையில் வெற்றிகளை பெறுவதற்கு நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக நீங்கள் வந்து வெற்றிகளை பெற முடியும். ஸோ ரெண்டு விஷயம் முயற்சி செய்யணும், அனுசரித்து போகணும். இது ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. எந்த காரியங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் நீங்கள் பொறுமையாக செயல்படணுங்க. ஏன்னா சில விஷயங்கள் வந்து தடைகள் வரலாம், புதிய முயற்சிகளில் சில குறுக்கீடுகள் வரலாம். எல்லாத்தையுமே நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது. எதையுமே வந்து யோசிச்சு நீங்கள் நிதானித்து செயல்பதன் மூலமாக நல்ல ஒரு பிளான் ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. இப்பொழுது சில மகான்களுடைய தரிசனங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய சித்தர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இந்த வாரம் நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது வண்டி வாகன பழுதுகள் எல்லாத்தையுமே சீர் செய்து இயக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பெரும்பாலான முயற்சிகளை வந்து நீங்கள் சக்சஸாக செய்யணும், காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கணும்னா கண்டிப்பாக பிளான் பண்ணி பண்ணுங்க, நிதானித்து பண்ணுங்க. முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களை மட்டும் கைவிட்டுறாதீங்க. முயற்சிகள் நிறைய வேண்டுங்க. அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பிரச்சனைகளை வந்து நீங்கள் நிதானமாக அப்ரோச் பண்ணணுங்க, அவசரப்படக்கூடாது. நிதானமாக உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் அப்ரோச் பண்ணும்போது நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும், பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியுங்க. உங்களுக்கு வர வேண்டிய கடன் தொகை எல்லாமே கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய இழுபறியான சூழல் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக வசூலாகிவிடும் நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் யாரை நம்பி எதுக்காகவும் வந்து ஜாமீன் கையெழுத்து போகிறது போன்றவற்றெல்லாம் இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரதுனால உங்களோட உற்சாகம் வந்து கொஞ்சம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக அதை பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்திற்கு நீங்கள் சிறப்பாக பராமரிப்பு மேற்கொள்ளக்கூடிய வகையில் தகுந்த அலட்சியமில்லாத போக்கை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த வாரம் மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக அமைகிறது. பெரிய பெரிய மகான்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமையுதுங்க.
வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியாபாரத்துல கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கு நண்பர்களே. ஆனால் அலைச்சலுக்கு ஏற்ப நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஒருவேளை நீங்க சுயதொழில் புரியுறீங்க, சொந்த தொழில் புரியுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமான வேலை பளு இந்த வாரம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. புதிய புதிய வாடிக்கையாளர்களுடைய ஆதரவை நீங்க பெறுவதற்கு நீங்கள் வந்து பணிகளை வந்து விரைவாக செய்து கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வாடிக்கையாளர்களுக்கு தேவையான அந்த வேலைகளை வந்து நீங்கள் சிறப்பாக செய்து கொடுத்து விரைவாக செய்து கொடுக்கிறதுனால இந்த வாரம் நீங்க பாராட்டுகள் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. கூட்டுத்தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் தொழில் போட்டிகளை சமாளிக்கிறதற்கு இன்னைக்கு நல்ல ஒரு டிஸ்கஷன், நல்ல ஒரு ஆலோசனைகள் உங்க பங்குதாரர் கூட ஏற்படுத்திக் கொள்ளலாம். இந்த வாரம் அதற்கு உகந்த ஒரு வாரங்க. உட்கார்ந்து பேசுங்க. அதன் மூலமாக உங்களது தொழில் இருக்கக்கூடிய போட்டிகளை நீங்கள் சிறப்பாக சமாளிக்க முடியும் நண்பர்களே. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பற்றாக்குறைகள் அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே வியாபாரிகளுக்கு இந்த வாரம் சந்தோஷமான ஒரு வாரமாக அமையுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேங்க எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்க பணிகளில் சின்ன சின்ன தவறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன தவறுகள் ஏற்படும் போது அதை ஒத்துக்கங்க. அதை சரி செய்வதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்க. ஒரு காரியங்கள் செய்றீங்க அப்படின்னா அந்த காரியங்கள் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. ஸோ அதன் மூலமாக மற்றவங்க தப்பு கண்டுபிடிக்கிறத விட நீங்களாவே கண்டுபிடிச்சிட்டு அதை சரி செஞ்சிட முடியும். ஸோ அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை தவற விடாதீங்க. ஒரு வேலையை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்களாகவே ரீசெக் பண்ணிக்கிறது நல்லது. உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. தேக தேவையில்லாத தகாத வார்த்தைகள்லாம் பேசிடக்கூடாது நண்பர்களே. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. கலைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா கடினமான பணிகள்ல இந்த வாரம் ஆர்வமாக ஈடுபடக்கூடிய நல்ல யோகம் இருக்கு. கலைஞர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. கஷ்டமே பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக கடினமான வேலைகளை இழுத்து போட்டு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. இன்னும் மகிழ்ச்சியான ஒரு வாரம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிறது. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காம அனைவருமே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பழைய கடன் தொல்லைகள் வந்து மீண்டும் மீண்டும் வந்தக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு அதை சிறப்பாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி பெருக்கக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பான முயற்சிகளை மேற்கொள்ள நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகள் மட்டும் செய்யக்கூடாதுங்க. அனுசரித்து போகிறது நல்லது. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களையும் அனுசரித்து போங்க. நன்மைகள் அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. கொஞ்சம் சின்னதூர சிறுதூர டிராவல் பயணங்கள் எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க தனியாக அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே நீங்க பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியான ஒரு வாரம்ங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி, நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. பெண்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல நேரம் அமைந்திருக்குங்க. இந்த வாரம் குடும்ப வாழ்க்கையில பெண்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சீராக குடும்ப வாழ்க்கையை நடத்துவீங்க. தொல்லை தரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் ஒன்று சேர்ந்து சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. குடும்பத்துல நீங்கள் அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. கல்வியில மாணவர்களுக்கு உங்களது புரிதல் வந்து பாடத்துல வந்து நல்லாவே இருக்கும் நண்பர்களே. எனவே மாணவர்கள் வந்து உங்களுடைய கல்வி ஆர்வத்தை பெருக்கிக் கொள்வதற்குரிய வகையில் புரிதல் நல்ல வகையில் உங்களுக்கு பாடங்கள் மீது ஏற்படும். எனவே எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் அதை நீங்கள் உடனுக்குடன் கிளியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு நாலேஜ் பெருகக்கூடிய, கல்வியில் ஆர்வம் பெறக்கூடிய ஒரு நல்ல வாரமாக மாணவர்களுக்கு அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களை மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்க காதலர்கிட்ட நீங்க அதிகமான அன்பு செலுத்த வேண்டிய ஒரு வாரங்க இந்த வாரம். இந்த வாரம் காதல் வாழ்க்கையில உங்க மனம் கவர்ந்த காதலரானவர் அவர் வீட்டு டென்ஷன் காரணமாக கொஞ்சம் கோபமாக இருக்கலாம் நண்பர்களே. ஸோ அவருக்கு நீங்கள் கண்டிப்பாக அன்பு கொடுத்து அவருடைய கோபத்தை சாந்திப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். அவருக்கு நீங்கள் ஒரு ஆதரவாக இருக்க வேண்டியது இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்க காதல் வாழ்க்கையை சிறப்பாக பராமரிக்க முடியுங்க. உட்காந்து பேசுங்க, பேசி கனிவா பேசி அன்பா பேசி உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு ஒரு ஆறுதலாக நீங்கள் இருக்கிறதற்கு முயற்சிகளை மேற்கொண்டால் இந்த வாரம் மிகச்சிறந்த ஒரு வாரமாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை அமையும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையில நீங்க கண்டிப்பாக அன்பை காட்டணும் நண்பர்களே. நீங்களும் வந்து தேவையில்லாத பேச்சுக்களை பேசி அவரது கோபத்தை இன்னும் அதிகப்படுத்தக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையே நல்ல ஒரு காதல் உறவுகள் சிறப்பாக மேம்படக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு தேவையான ஆதரவுகளை பெறுவதற்கு உயரதிகாரிகளோட ஆதரவு நீங்க நாடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். எதிர்பார்த்திருந்த கடன் தொகைகள் உங்கள் கைக்கு வந்து நின்று போன சில பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தரும். இன்னும் மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு இந்த வாரம் சாதகமாகவே இருக்குங்க. அதற்கு நீங்கள் முயற்சித்து கொண்டே இருக்கணும் நண்பர்களே. அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த ரெண்டுமே இருக்கும்போது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். நல்ல பெரியவர்களின் ஆலோசனைகள், நல்ல அறிவுரைகள் கிடைக்கும். மகான்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். மிகச்சிறந்த ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. பரிகாரங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு நமது மீனராசி என்பவர்கள் கன்னிமார் வழிபாடு செய்வது உங்களது தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். எனவே புதன்கிழமை அன்னைக்கு கன்னிமார் வழிபாடு செய்யுங்கள். இந்த வாரம் மிகச்சிறப்பாக மாறும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஆனாலுமே வீடியோ பிடிச்சிருந்தாலுமே நிறைய பேர் வந்து லைக் பட்டனே அழுத்துறது இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதும் இல்லை. ஸோ நண்பர்களே, உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you friends. Have a wonderful week this week.